வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே பத்தாம் வகுப்பு மத்திய அரசு லெசனில் வந்து இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி பார்த்துட்டோம்ப்பா. இப்போ வந்து துணை குடியரசுத் தலைவர் அவர்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. அரசியலமைப்பின் அறுபத்தி மூணாவது சட்டப்பிரிவு வந்து துணை குடியரசுத் தலைவர் பதவியை வந்து வழங்குது அப்படிங்கிறாங்க. எந்த குடியரசுத் தலைவர் பதவி, எந்த சட்டப்பிரிவு வந்து துணை குடியரசுத் தலைவர் பதவியை வழங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுபத்தி மூணாவது. நாட்டின் இரண்டாவது உயர்ந்த பதவியை துணை குடியரசுத் தலைவர் ஆவார் அப்படிங்கிறாங்க. அதாவது நாட்டின் முதல் குடிமகன் யாருன்னா குடியரசுத் தலைவர். அப்ப இரண்டாவது நாட்டின் உயர்ந்த இரண்டாவது குடிமகன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர். அலுவலகங்களின் முன்னுரிமையின்படி குடியரசுத் தலைவருக்கு அடுத்த தரநிலையில் வந்து இவங்க இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த அலுவலகத்துல முன்னுரிமை இருக்குல்ல, அதன்படி அவங்க வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்பதவி அமெரிக்க துணை குடியரசுத் தலைவர் பதவியை போன்றது அப்படிங்கிறாங்க. அமெரிக்காவில் துணை குடியரசுத் தலைவர் இருக்காங்களா, அந்த பதவியை போன்றது தான் இந்த நம்ம நாட்டில் இருக்க குடியரசு துணைத் தலைவர் பதவி அப்படிங்கிறாங்க. நாட்டின் அரசாங்க நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற இப்பகுதி உருவாக்கப்பட்டுள்ளதுங்காங்க. ஆஹ் குடியரசுத் தலைவர் இல்லைன்னாலும் அந்த பதவி வந்து தொடர்ந்து நடைபெறதுக்காக துணை குடியரசுத் தலைவர் பதவி அப்படின்னு ஒரு பதவி உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தேர்தல் போட்டியிடுவதற்கான தகுதிகள். இப்போ குடியரசுத் தலைவருக்கு நம்ம என்னென்ன தகுதிகள்னு பார்த்தோம். இப்போ துணை குடியரசுத் தலைவருக்கு என்னென்ன தகுதிகள்னு பாருங்க. அப்படியே அது குடியரசுத் தலைவருக்கு என்ன இருக்கோ அது அப்படியே தான்ப்பா துணை குடியரசுத் தலைவருக்கு வரும். ஒன்று மட்டும் மாறும். ஏன்னா அவங்க வந்து மக்களவை உறுப்பினர்களாகிறதுக்கு வந்து தகுதி இருக்கணும்பாங்க. இவங்க துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து மாநிலங்களவை உறுப்பினருக்கான தகுதிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான்ப்பா இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும், முப்பத்தி ஐந்து வயது பூர்த்தியடையவராக இருக்கணும், நடுவண் அரசிலோ மா மாநில அரசிலோ உள்ளாட்சி அமைப்புகளிலோ ஊதியம் பெறும் பதவியில் இருக்கக்கூடாது. இவங்க வந்து மாநிலங்களவை உறுப்பினர் ஆவதற்கான மற்ற தகுதிகளை பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. குடியரசுத் தலைவருக்கு மக்களவை, துணை குடியரசுத் தலைவருக்கு மாநிலங்களவை. தேர்தல் மற்றும் பதவிக்காலம் பாருங்க. சட்டப்பிரிவு அறுபத்தி ஆறு ஒன்னின் படி குடியரசுத் தலைவர் போலவே துணை குடியரசுத் தலைவரும் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படாமல் மறைமுக தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படிங்கிறாங்க. அப்ப துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிற விதி என்னன்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறுல ஒண்ணு. சரிங்களா? மேல பார்த்த நம்ம அறுபத்தி மூணுங்கிறது துணை குடியரசுத் தலைவர் பதவி மட்டும்தான்ப்பா சொல்லும். அதாவது துணை குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கணும் அப்படிங்கிற அவர் பதவியை மட்டும் சொல்றதுதான் அறுபத்தி மூணு. இந்த அறுபத்தி ஆறுல ஒண்ணு அப்படின்னா துணை குடியரசுத் தலைவரோட எலெக்ஷன். சரிங்களா? அதை கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நம்ம குடியரசுத் தலைவரோட எலெக்ஷன் என்னன்னு பார்த்தோம், அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இவங்களும் மறைமுக தேர்தல் மூலமா தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. துணை குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் வந்து ஐந்து ஆண்டுகள். பதவிக்காலம் முடியும் முன்னரே வந்து இவங்க பணித்துறப்பு, இறத்தல், பணி நீக்கம் ஆகிய காரணங்களால் அவரது பதவி முடிவுக்கு வரும் அப்படிங்கிறாங்க. இவங்க அஞ்சு வருஷம் ஆட்சியில இருந்துக்கலாம், அதுக்கு முன்னாடி இவங்க தாங்களே ராஜினாமா பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இவங்க வந்து பணி நீக்கமும் செய்யப்படலாம். இல்லை இறந்து போனாலும் இவங்க பணி வந்து நீங்கிரும் இல்லைங்களா? அதை தான் இங்க சொல்றாங்க. அவர் வந்து மீண்டும் துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கும் தகுதி உடையவர் ஆவார் அப்படிங்கிறாங்க. இவங்க குடியரசுத் தலைவர் மாதிரியே மறுபடியும் இவங்களும் குடிய துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. மேலும் புதிய துணை குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கும் தேர்ந்தெடுக்கப்படும் வரை மாநிலங்களவையின் துணைத் தலை துணைத் தலைவர் துணை குடியரசுத் தலைவர் பதவியை மேற்கொள்வார் அப்படிங்கிறாங்க. இவங்க அந்த மாதிரி ஒரு இறந்து போயிட்டாங்களோ, ராஜினாமா பண்ணிட்டாங்களோ, ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த இடம் காலியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த போஸ்ட்டு அது காலியாக இல்லாமல் அதை வந்து யார் செய்வாங்க அப்படின்னா மாநிலங்களவையில் வந்து துணைத் தலைவர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து துணை குடியரசுத் தலைவராக வந்து பதவியை வந்து அந்த துணை குடியரசுத் தலைவருக்கான பணியை வந்து அவங்க மேற்கொள்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, துணை குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம். இவங்களோட பதவி நீக்கம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மக்களவையின் ஒப்புதலுடன் மாநிலங்களவையின் பெரும்பான்மையுடன், ஏன்னா இவங்க வந்து பதவி வழியா வந்து இவங்க மாநிலங்களவையோட தலைவராக தான் இருப்பாங்க. துணை குடியரசுத் தலைவர் வந்து சம்பளமும் மாநிலங்களவை தலைவராக இருக்கிறதுக்கு தான் சம்பளம் வாங்குவாங்க. இவங்களுக்கு துணை குடியரசுத் தலைவருங்கிறதுக்கு சம்பளம் கிடையாது. அதனால இவங்க மேக்சிமம் வந்து மாநிலங்களவைக்கு தான் பொறுப்பாக வருவாங்க. அப்படிங்கிறதுனால இவங்களை வந்து பதவி நீக்கம் செய்யறது வந்து அந்த மாநிலங்களவையோட பெரும்பான்மை தான் இருக்கணும் அப்படிங்காங்க. ஆனால் மக்களவையும் ஒப்புதல் தரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒப்புதலுடன் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் துணை குடியரசு பதவியிலிருந்து அவங்கள நீக்கலாம் அப்படிங்கிறாங்க. இத்தகைய தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு பதினாலு நாட்களுக்கு முன்னரே வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து ஒரு அறிவிப்பை வழங்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. இப்படி அவங்கள பதவி நீக்கம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்றதை வந்து நீங்க பதினாலு நாட்களுக்கு முன்னாடியே அவங்களுக்கு வந்து அதை தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குடியரசு துணைத் தலைவரின் செயல்பாடுகள். இவங்களோட செயல்பாடுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துணை குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறார் அப்படிங்கிறாங்க. மாநிலங்களவையின் தலைவர் யாருன்னா துணை குடியரசுத் தலைவர் தான். அவங்க துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறதுனால அவங்க மாநிலங்களவைக்கு தலைவராக ஆயிடுவாங்க. மாநிலங்களவையின் நடவடிக்கைகளை முறைப்படுத்துகிறார் அப்படிங்கிறாங்க. அது தலைவர்னா அந்த நடவடிக்கைகளை இவங்க தானே முறைப்படுத்துவாங்க, அதைத்தான் சொல்றாங்க. மாநிலங்களவையின் மரபு ஒழுங்கு முறைகளை தீர்மானிக்கிறார் அப்படிங்கிறாங்க. மாநிலங்களவையோட மரபு ஒழுங்கு எல்லாத்தையுமே இவங்க தான் பா தீர்மானிப்பாங்கன்னு சொல்றாங்க. மாநிலங்களவையின் தீர்மானம் அல்லது கேள்விகள் அனுமதிப்பதை முடிவு செய்கிறார் அப்படிங்கிறாங்க. கேள்விகள் அனுமதிப்பது எல்லாத்தையுமே இவங்க தான் முடிவு செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. மிகப்பெரிய பிரச்சனையின் போது அவையின் நடவடிக்கைகளை அவர் ஒத்தி வைக்கவும் அல்லது முடிவுக்கு கொண்டு வரவும் செய்கிறார் அப்படிங்கிறாங்க. பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அவையை ஒத்தி வைக்கவும் செய்வாங்க, இல்லைன்னா அவையை முடிச்சும் வைப்பாங்க. அது வந்து துணை குடியரசுத் தலைவருக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் உடல்நலக் குறைவால் தமது கடமைகளை ஆற்ற இயலாத போதும் அல்லது நாட்டில் இல்லாத போதும் துணை குடியரசுத் தலைவர் வந்து அதிகபட்சமாக ஆறு மாத காலத்திற்கு அவரின் பணிகளை செய்வார் அப்படிங்கிறாங்க. அதாவது குடியரசுத் தலைவருக்கு ஒரு உடம்பு சரியில்லாம போயிருச்சு, இல்லை அவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் சேர் பதவி வந்து காலியா இருக்கும் இல்லைங்களா? அப்போ வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து குடியரசுத் தலைவர் பதவியை வந்து அவங்க பணிகள் எல்லாம் வந்து அவங்க மேற்கொள்வாங்க. ஆட்டோமேட்டிக்கா வந்து துணை குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாத காலத்திற்கு தான் அப்படின்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பக்கம் ஒரு பாக்ஸ் இருந்துச்சு, இதை பார்த்துட்டு வந்துடலாம். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை ஒரே சமயத்தில் காலியாக இருக்கும் பட்சத்தில், அதாவது குடியரசுத் தலைவர் பதவி காலியா இருந்துச்சுன்னா துணை குடியரசுத் தலைவர் வந்துருவாங்க. துணை குடியரசுத் தலைவர் பதவி காலியா இருந்துச்சுன்னா மாநிலங்களவையின் துணைத் தலைவர் வருவாங்க. ஆனா குடியரசுத் தலைவர் பதவி, துணை குடியரசுத் தலைவர் பதவி ரெண்டுமே காலியா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி தான் குடியரசுத் தலைவர் பணிகளை வந்து செயலாற்றுவார் அப்படிங்கிறாங்க. உச்ச நீதிமன்றத்தோட தலைமை தளபதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து குடியரசுத் தலைவராக செயல்ப செயலாற்றுவாங்கன்னு சொல்றாங்க. இது வந்து நம்ம நாட்டுல ஒரே ஒரு முறை தான்ப்பா நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இத்தகைய ஒரு நிகழ்வின் போது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் ஹிதயத்துல்லா அவங்க வந்து குடியரசுத் தலைவராக வந்து நியமிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறாங்க. எந்த வருஷம்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? இந்த பாக்ஸ் பாருங்க, முடிவு வாக்கு அப்படின்னா காஸ்டிங் ஓட் அப்படின்னு அர்த்தம். மாநிலங்களவையின் சட்ட மசோதாவின் மீது நடைபெற்ற வாக்கெடுப்பு சமநிலையில் இருக்கும் பட்சத்தில், அதாவது மாநிலங்கள்ல ஒரு சட்ட மசோதாவுக்கு வந்து அவங்க வாக்கெடுப்பு நடத்துறாங்க. வாக்கெடுப்பு நடத்தையில இங்க பேலன்ஸ் வந்து ரெண்டு பக்கமே சரியா கரெக்டா இருக்கும்போது அந்த அரசியலமைப்பு சட்டப்பிரிவு நூறின் படி துணை குடியரசுத் தலைவர் வந்து வாக்களிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆஹ் ரெண்டு பக்கமே ஐம்பது ஐம்பது இருக்கும்போது சரிசமமா ஆயிடும் இல்லைங்களா? அதை வந்து யாராவது ஒரு ஓட்டு போட்டு ஒரு பக்கம் ஐம்பத்தி ஒண்ணு ஆக்குனா அவங்க வின் பண்ணிடுவாங்கல்ல. அப்படி இருக்கும்போது அந்த துணை குடியரசுத் தலைவர் வந்து அவங்க ஓட்டை வந்து குடு அவங்க ஓட்டை போடுவாங்க அப்படிங்காங்க. அந்த சட்டப்பிரிவு என்னன்னா நூறு. அப்ப நூறு அப்படின்னா முடிவு வாக்கு, காஸ்டிங் ஓட்டு, நூறு ரூபாய் தான் எதனாலும் தீர்மானிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம நாட்டுல அது நம்ம கொடுக்குற நூறு ரூபாய் தான் எதனாலும் தீர்மானிக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சட்ட மசோதாவின் ஒப்புதலுக்கு ஒரு வாக்கு மட்டுமே தேவை. அதாவது ரெண்டுமே சமநிலையில இருக்கும்போது ஒரு ஓட்டு போட்டா வந்து நமக்கு முடிவு கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு வாக்கு மட்டுமே தேவை என்கிற நிலையை குறிக்கிறதுன்னு சொல்றாங்க. அவருடைய முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க எவருக்கும் உரிமை இல்லைங்காங்க. அவர் ஆப்போசிட் பார்ட்டிக்கு ஓட்டு போட்டாலும் சரி, ஆளும் கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் சரி, நீங்க யாருமே எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது, அது அவங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிரதம அமைச்சர் அவர்களை பத்தி சொல்லியிருக்காங்க. பிரத அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எழுபத்தி நாலுல ஒண்ணு வந்து குடியரசுத் தலைவருக்கு உதவிடவும் அறிவுரை வழங்கிடவும் பிரதம அமைச்சரை தலைவராக கொண்ட ஒரு நடுவன் அமைச்சரவை குழு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்ப எழுபத்தி நாலுல ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம குடியரசுத் தலைவருக்கு வந்து உதவுறதுக்கும் அறிவுரை கூறுறதுக்கு வந்து பிரதம அமைச்சர் தலைமையில வந்து ஒரு அமைச்சரவை குழு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எழுபத்தி நாலுல ஒண்ணு. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய இந்தியாவின் பிரதம அமைச்சர் பதவியானது வெஸ்ட்மின்ஸ்டர் அரசமைப்பை ஜனநாயக முறையிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்கிறாங்க. நம்மளுடைய அரசியலமைப்பு பதவி வந்து எந்த அரசியலமைப்பு பதவியிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது பார்த்தீங்கன்னா வெஸ்ட்மின்ஸ்டர் அப்படிங்கிறதுல இருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இங்கிலாந்து நாடாளுமன்றம் தான்ப்பா வெஸ்ட்மின்ஸ்டருங்கிறது. நம்ம அதுல இருந்து தான் நம்ம அரசியலமைப்பை வந்து எடுத்திருக்கோம். இங்கிலாந்து வெஸ்ட்மினிஸ்டர் அரண்மனையில் அமைந்துள்ளதால் அவர்களின் நாடாளுமன்ற முறை தான் வெஸ்ட்மினிஸ்டர் முறை அப்படின்னு. அப்ப வெஸ்ட்மினிஸ்டர் முறை அப்படின்னு எதை அழைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கிலாந்து நாடாளுமன்ற முறை. அதை வச்சுதான் நம்ம வந்து பிரதமர் பதவியானது அதை அதன் அடிப்படையில தான் நம்ம அமைச்சிருக்கோம், நம்ம அரசியலமைப்படி அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. மக்களவையின் பெரும்பான்மை கட்சியின் தலைவரை வந்து பிரதம அமைச்சராக குடியரசுத் தலைவர் தான் நியமிப்பாங்க அப்படிங்காங்க. பிரதம அமைச்சரை யார் நியமிப்பாங்க? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவரை யார் நியமிப்பாங்க? உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை யார் நியமிப்பாங்க? குடியரசுத் தலைவர். ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? மற்ற அமைச்சர்களையும் பிரதம அமைச்சரின் ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் அப்படிங்கிறாங்க. பிரதமரையும் நியமிப்பாங்க, மற்ற அமைச்சர்களையும் வந்து பிரதமரின் ஆலோசனைப்படி குடியரசுத் தலைவர் நியமிப்பாங்க அப்படிங்கிறாங்க. மக்களவையில் எந்த ஒரு கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை பலம் இல்லை என்றில் குடியரசுத் தலைவர் எதிர்கட்சி அமைச்சரை எதிர்கட்சி அமைச்சரவை அமைக்க முடியுமோ அக்கட்சியின் அக்கட்சியின் தலைவரை அவர் அழைத்து அரசு அமைக்க வந்து கூறுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மக்களவையில வந்து எந்த இதுவுமே பெரும்பான்மையா பெரும்பான்மையா வந்து அவங்க வெற்றி பெறலை அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு க கட்சி தலைவரை வந்து நீங்க ஆட்சி அமைங்க அப்படின்னு அவங்க சொல்றதுக்கான உரிமை வந்து அவங்களுக்கு குடியரசுத் தலைவருக்கு வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர் வந்து அமைச்சர்களுக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் வந்து செய்து வைப்பாங்க அப்படிங்கிறாங்க. பதவி பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணம் வந்து அமைச்சர்களுக்கும் குடியரசுத் தலைவர் தான் செஞ்சு வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர் கூட அமைச்சராக நியமிக்கப்படலாம் அப்படிங்காங்க. ஒரு நாடாளுமன்றம், அதாவது மக்களால ஓட்டு போட்டு ஜெயிக்காத ஒரு சாதாரண மனுஷனை கூட இவங்க வந்து அமைச்சரா தேர்ந்தெடுக்கலாம், நியமிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நியமிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன செய்யணும்னா ஆறு மாச ஆறு மாசம் கா ஆறு மாசத்துக்கு உள்ள நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிறாங்க. ஆறு மாசத்துக்குள்ள அவங்க ஏதாவது ஒரு ஒரு தொகுதியில வந்து நின்று போட்டியிட்டு அவங்க நாடாளுமன்ற உறுப்பினராக ஜெயிச்சு வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையிலும் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தமாகவும் மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள் அப்படிங்கிறாங்க. இந்த அமைச்சர்கள் தனிப்பட்ட இருந்தாலும் சரி, அமைச்சர்கள் எல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமா இருந்தாலும் அவங்க யாருக்கு பொறுப்புனா மக்களவைக்கு பொறுப்பானவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிரதம அமைச்சரின் கடமைகள் என்னென்ன அப்படின்னு பாருங்க. பிரதம அமைச்சர்களின் கடமைகளும் செயல்பாடுகளும் சட்டப்பிரிவு எழுபத்தி எட்டு வந்து பிரதம அமைச்சரின் கடமையை வந்து பரிந்துரைக்குது அப்படிங்கிறாங்க. இந்த சட்டப்பிரிவு எழுபத்தி எட்டு என்ன சொல்லுது அப்படின்னா பிரதம அமைச்சரின் கடமையை வந்து அது சொல்லுது அப்படிங்கிறாங்க. அப்ப பிரதம அமைச்சரின் கடமை அப்படின்னா எழுபத்தி எட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரதம அமைச்சர் அமைச்சர்களின் நிலைமையை அறிந்து அவர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். பிரதம அமைச்சர் தான் மற்ற அமைச்சர்களோட துறையை வந்து ஒதுக்கீடு செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. தான் தலைமை வகிக்கும் அமைச்சரவை கூட்டத்தின் தேதி, நிகழ்ச்சி நிரல் குறித்து முடிவு செய்கிறார் அப்படிங்கிறாங்க. அவங்க கவர்மெண்ட் வந்து நாங்கள் எப்போ தலைமை ஏற்கணும் அப்படிங்கிற டேட்டு, நேரம் எல்லாமே பிரதம அமைச்சர் தான் முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. காபினட் அமைச்சரவை கூட்டம் நடைபெறாத பொழுது பிரதம அமைச்சர் தனது மூத்த சகாக்கள் இருவர் அல்லது மூவரை இயல்பாக கலந்தோசிக்கலாம் அப்படிங்கிறாங்க.
அவங்க கேபினட் அமைச்சரவை வந்து நடைபெற அந்த கூட்டம் வந்து நடைபெறாமல் இருக்கும்போது கூட அவங்க பிரதமர் வந்து நம்ம மூத்த அமைச்சர்களை ரெண்டு பேர் இல்லை மூணு பேரை வந்து அவங்க கலந்து கலந்து அவங்களோட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதம அமைச்சர் பல்வேறு துறைகளின் பணிகளை மேற் மேற்பார்வையிடுகிறார் அப்படிங்கிறாங்க. பிரதம அமைச்சர் தான் நிறைய பணிகளோட நிறைய பணிகள் வந்து அவங்க தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நடுவண் அரசின் விரிவாக்கங்கள் மற்றும் சட்டத்திற்கான முன்மொழிவுகள் போன்ற அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் வந்து குடியரசுத் தலைவருடன் விவாதிக்கிறார் அப்படிங்கிறாங்க. மத்திய அரசுல என்னென்ன நடக்குது, எப்படி எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து குடியரசுத் தலைவரோட விவாதிக்கிறவங்க யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பிரதம அமைச்சர் தான் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பிரதம அமைச்சர் என்பவர் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சருக்கும் இடையே பாலமாக செயல்படுகிறார் அப்படிங்கிறாங்க. பிரதம அமைச்சர் தான் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சருக்கும் இடையே வந்து பாலமாக செயல்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. பிரதம அமைச்சர் நாட்டின் உண்மையான தலைவர் ஆவார் அப்படிங்கிறாங்க. நாட்டின் உண்மையான தலைவர் அப்படின்னா பிரதம அமைச்சர்ப்பா. நாட்டின் அரசாங்கத்தின் அரசின் தலைவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா குடியரசுத் தலைவர். சரிங்களா? அவர் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளரும் செயல்படுகிறார். முக்கிய செய்தி தொடர்பாளர் யாருன்னா பிரதம அமைச்சர் தான். சர்வதேச மாநாடுகளான காமன்வெல்த், அணிசேரா நாடுகளின் உச்சி மாநாடு, சார்க் நாடுகளின் மாநாடு ஆகியவற்றில் இந்திய நாட்டின் பிரதிநிதியாக பிரதமர் பங்கு கொள்கிறார் அப்படிங்கிறாங்க. வெளிநாட்டு மாநாடுகள் எல்லாத்துலேயுமே வந்து பிரதமர் தான் பங்கேற்பார் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னென்னா சர்வதேச மாநாடு, காமன்வெல்த், அணிசேரா நாடுகளின் அணிசேராத நாடுகளோட உச்சி மாநாடு, சார்க் மாநாடு, இதுலெல்லாம் வந்து பிரதமர் தான் கலந்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம இந்த துணை குடியரசுத் தலைவரும் இந்த பிரதமரும் பற்றி நம்ம ஷார்ட்டாக ஒரு இது பார்த்துடலாம் வாங்க. அரசமைப்பு சட்டப்பிரிவு அறுபத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா துணை குடியரசுத் தலைவர் அப்படிங்கிற ஒருத்தர் வேணும் அப்படின்னு சொல்லுது. துணை குடியரசுத் தலைவர் யாருன்னா நமது நாட்டிலோட உயர்ந்த உயர்ந்த பதவியில் இருக்கிற இரண்டாவது குடிமகன் அப்படின்னு சொல்றாங்க. அது எதன் அடிப்படையில் சொல்றாங்கன்னா அவர் வகிக்கும் பதவியின் அடிப்படையில் தான் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நாட்டின் அதாவது குடியரசுத் தலைவர் இல்லை அப்படின்னா துணை குடியரசுத் தலைவர் வந்து ஆட்டோமேட்டிக்காக குடியரசுத் தலைவர் ஆயிடுவாங்க. அதனால நம்ம நாட்டினோட வேலைகள் வந்து தொடர்ந்து நடைபெறதுக்காகத்தான் நம்ம துணை குடியரசுத் தலைவர் பதவி வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தேர்தலில் இவங்களுக்கு போட்டியிடுறதுக்கான தகுதிகள் என்னன்னா குடியரசுத் தலைவருக்கு உள்ள சேம் தகுதி தான். குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக மக்களவை உறுப்பினர்களாகிறதுக்கு வந்து தகுதி, துணை குடியரசுத் தலைவருக்கு வந்து மாநிலங்களவை உறுப்பினருக்கான மற்ற தகுதிகளை பெற்றிருக்கணுங்கிறாங்க. தேர்தல் மற்றும் பதவிக்காலம்னு பார்த்தீங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் என்ன சொல்லுது அப்படின்னா அறுபத்தி ஆறுல ஒன்று அப்படிங்கிற சட்டப்பிரிவு தான் துணை குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் வந்து நடைபெறதை பற்றி சொல்றாங்க. துணை குடியரசுத் தலைவர் தேர்தலும் வந்து குடியரசுத் தலைவர் தேர்தல் மாதிரி மறைமுக தேர்தலாக தான் நடைபெறும் அப்படின்னு சொல்றாங்க.
இவங்க வந்து பதவி துறப்பு இல்லை இறந்துட்டாங்க, பணி நீக்கம் செய்யப்பட்டுட்டாங்கன்னா இவங்களோட பதவியை யார் வகிப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாநிலங்களவையிலோட துணைத் தலைவர் தான் இவங்க பதவியை வகிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ரெண்டு பேர் பதவியுமே ஒரே சமயத்துல வந்து காலியாயிருச்சு அப்படின்னா அப்போ யார் குடியரசுத் தலைவர் பதவியை வகிப்பாங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் வகிப்பாங்கன்னு சொல்றாங்க. இது வந்து நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஒரே ஒரு தடவை மட்டும் நடந்துச்சு. அப்போ வந்து குடியரசுத் தலைவராக யார் வந்தாங்கன்னா எம் ஹிதயத்துல்லா அப்படிங்கிறவங்க தான் குடியரசுத் தலைவராக நியமிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குடியரசுத் தலைவர் வந்து துணை குடியரசுத் தலைவரோட பதவி நீக்கம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மக்களவையின் ஒப்புதல். ஆனா மாநிலங்களவை தான் பெரும்பான்மையா பெரும்பான்மையோட தான் இவங்க வந்து நிறைவேற்ற தீர்மானத்து மூலியமா இவங்க வந்து பதவி நீக்கம் செய்ய முடியுங்கிறாங்க. துணை குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யறதுக்கு வந்து பதினாலு நாட்களுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. துணை குடியரசுத் தலைவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னா இவங்க மார்க்ஸ் மேக்சிமம் வந்து இவங்க மாநிலங்களவை மாநிலங்களவையோட தலைவராக தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து துணை குடியரசுத் தலைவர் பதவி வந்து மா அந்த துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறதுனால இவங்க மாநிலங்களவை தலைவராக வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறாங்க. மாநிலங்களவை நடவடிக்கைகளை இவங்க தான் முறைப்படுத்துவாங்க. அப்புறம் மரபு மாநிலங்களவையோட மரபு ஒழுங்குமுறையை வந்து துணை குடியரசுத் தலைவர் தீர்மானிப்பாங்கங்கிறாங்க. மாநிலங்களவையில கேள்வி கேட்கும் அதிகாரம், தீர்மானம் இது எல்லாத்துக்குமே இவங்களுக்கு தான் உரிமை உண்டு அப்படிங்கிறாங்க. ஏதாவது மிகப்பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா மாநிலங்களவை ஒத்தி வைக்க வந்து இவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குடியரசுத் தலைவர் வந்து உடல் நல குறைவாலோ இல்லை வெளிநாடு போய் வந்து பதவி அவங்க பதவியில வந்து அவங்க இருக்க முடியலை அப்படின்னா இவங்க வந்து டைரக்டா குடியரசுத் தலைவர் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து முடிவு வாக்கு பாருங்க, காஸ்டிங் ஓட்டு. காஸ்டிங்னாலே என்னது நூறு. அதாவது ரெண்டு ஒரு மசோதா வந்து நிறைவேற்றுவதற்கு ரெண்டு பக்கமும் சரிசமமா இருக்கும்போது ஒரே ஒரு வாக்கு மட்டும் தேவை அப்படிங்கும்போது வந்து இவங்க சட்டப்பிரிவு நூறின் படி வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களவையில வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை இவங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கு வாக்கு போட்டாலும் ஆளும் கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் யாருமே இவங்களை கேள்வி கேட்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பிரதம அமைச்சரை பத்தி என்ன சொல்றாங்க பாருங்க. சட்டப்பிரிவு வந்து எழுபத்தி நாலு, பிரதம அமைச்சரின் சட்டப்பிரிவு வந்து எழுபத்தி நாலுல ஒண்ணு என்ன சொல்றது அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு வந்து உதவுறதுக்கு வந்து ஒரு பிரதம அமைச்சர் தலைமையில அமைச் அமைச்சர் வந்து இருக்கணும், அமைச்சர் குழு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்ற சட்டப்பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலுல ஒண்ணு. அந்த பிரதம அமைச்சரோட பதவியானது எந்த அரசியலமைப்பு முறையிலிருந்து ஏற்றுக்கொண்டதுன்னா வெஸ்ட்மினிஸ்டர். அந்த வெஸ்ட்மினிஸ்டருங்கிறது என்ன அப்படின்னா இங்கிலாந்து நாடாளுமன்றத்துல இருக்கிற அமைச்சர் முறை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இவங்க பிரதம அமைச்சரின் கடமைகளும் செயல்பாடுகளும் பாருங்க. பிரதம அமைச்சரின் கடமையை பத்தி சொல்றது வந்து எழுபத்தி எட்டு. அவங்க வந்து அமைச்சரவையின் நிலைமையை அறிந்து அமைச்சரவர்களுக்கு துறையை ஒதுக்குறது யாருன்னு கேட்டீங்கன்னா பிரதம அமைச்சர் தான். ஆஹ் அதாவது நாட்டுல வந்து பிரதம அமைச்சர் அமைச்சரவையின் கூட்டம், தேதி, நிகழ்ச்சி நிரல் எல்லாத்தையுமே வந்து பிரதம அமைச்சர் தான் அவங்க அவங்க தான் முடிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கேபினட் அமைச்சர் வந்து கூடாத நேரத்தில் வந்து மூத்த அமைச்சர்கள் ரெண்டு பேர் இல்லை மூணு பேரை பற்றி வச்சு இவங்க கலந்து யோசி கலந்து யோசிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. நாட்டில் நடக்கிற பல்வேறு பணிகளை மேற்கொ பல்வேறு பணிகளை மேற்கொள்வது யாருன்னா பிரதம அமைச்சர்னு சொல்கிறாங்க. நடுவண் அரசின் விவகாரங்களை நடுவண் அரசோட விவகாரங்கள், சட்டத்திற்கான முன்மொழிவுகள் எல்லாமே வந்து இவங்க பிரதம அமைச்சர் தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நாட்டினோட உண்மையான தலைவர் யாரு அப்படின்னா பிரதம அமைச்சர் தான். மற்ற அமைச்சருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் பாலமாக விளங்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா பிரதம அமைச்சர் தான். அதே மாதிரி சர்வதேச மாநாடுகளில் பிரதம அமைச்சர் தான் பங்கு பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அமைச்சர் குழு பற்றி இருக்குது, அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.